வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, ரொம்ப நாள் ஆச்சு, வீடியோவே காணோம்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஜொமோட்டோவில் வந்து வேலைக்கு சேர்ந்துருக்கிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலனா நம்ம டிஎஸ்ஆர்பிட் யூடியூப் சேனல் மற்றும் எம்கே ஆலினால் யூடியூப் சேனலை பாருங்கள். நான் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜொமோட்டோவில் வேலைக்கு சேர்ந்துட்ருக்குறோம். நம்ம வந்து ஃபுட் டெலிவரி பண்ணுறனால கொஞ்சம் வேலை வந்து அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு வீடியோ போடுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் போட முடியல. இனிமேல் நான் ஏதாவது கண் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தர மாதிரி ஒரு வீடியோ கண்டிப்பாக போட பார்க்குறேன், பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணபதி இருக்குல்லங்க, கோயம்புத்தூர் கணபதியிலேருந்து நம்ம ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் போய் ஆர்டர் கொடுத்துட்டு வந்தோம். நம்ம ஒரு ஒரு ஊரில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தோம். அது இந்த ஊர் பேர் என்னென்னா பெரியநாயக்கம்பாளையம். கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்ம ஆர்டர் கொடுக்க போனது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு ஆனந்தா ஆனந்தாஸ்லேருந்து ஒரு சாப்பாடு வாங்கிட்டு போய் கொடுக்கலான்ட்டு போ போயிட்டு இருந்தேன். போகும்போது மழை, வரும்போது மழை. பாருங்கள், கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஊர் பேர் கூட போர்டில் போட்டிருக்கோம் பாருங்கள். வரும்போது மழை, போகும்போது மழை, தூறிக்கிட்டே தான் இருக்குது. ஸ்பீடாக வர மாட்டேங்குது, தூறிட்டே இருக்குது. அதான் இன்றைக்கி ஒரு வீடியோ பாருங்கள். மழையில் கூட போய் நம்ம வேலை கு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இதுதான் வேலை. வேலைன்னு வந்துட்டால் நம்ம பாட்டுக்கு செஞ்சுட்டு தான் இருக்கணும். என்ன பண்ணுறது, முடிஞ்ச அளவு நம்ம வந்து வேலையில் கண்ணாக இருக்குன்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்மளோட வேலை இதுதான். நம்ம மெயின் ரோட்டில் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போகிற வேலை தான். அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக தான் ஓட்டணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ, அதனால் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இனிமேல் தரமான வீடியோ கொடுக்குறேன். ஓகே, அதுவும் இல்லாமல் பாருங்கள், மழையில் வந்து கஷ்டப்படுறது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எந்த தொழில் கஷ்டம் ந கஷ்டம் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாமே கஷ்டம்தான், எல்லா தொழிலும் கஷ்டம்தான். சும்மா இருந்தால் எந்த க இது நினைக்காது சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.